என்னங்க இது, நம்ம மகனோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே. நாளுக்கு நாள் அவன் உடம்பு ரொம்ப மோசமா போயிட்டே கிடக்கு பாத்துக்கிடுங்க. நாம சொல்ற பேச்சை எதுவுமே கேட்காம அவன் பாட்டுக்கு குடிச்சுட்டு வந்து கிடக்கானே. குடிக்கிறதை விட்டுடாலும் நாமளும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம். ஆனா அவன் அதை நிப்பாட்டுற மாதிரியே தெரியல. ஒவ்வொரு நாளும் அளவுக்கு மீறி குடிச்சிட்டு வராதுங்க. அவனுக்கு ஏதாச்சும் ஆனா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க.
ஆ, இப்ப உட்காந்து அழுகுற மாதிரி உட்காந்து அழுக வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? இப்படி ஒரு தருதலையை படுத்துவிட்டு தினமும் நம்ம தலையில தான் எடுத்துக்கணும். நல்ல புள்ள இவனால நமக்கு தான் தினமும் தொல்லை. இந்த பாரு, ஒத்த பிள்ளைன்னு ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. பணத்தெல்லாம் கட்டி எப்படியாச்சும் காலேஜில் சேர்த்து இவனை பாஸ் பண்ண வச்சு கடைசி காலத்துல நமக்கு கஞ்சி ஊத்துவான பார்த்தா இப்போ இவன் தினமும் குடிச்சிக்கிறதுக்கு நாம தான் காசு கொடுக்க வேண்டியதா கிடக்கு. இந்த பாரு, உன் புள்ள இப்படியே போயிருந்தாலும் வச்சுக்க, அதுக்கப்புறம் மாட்டிக்கு நாம தான் நம்ம கையால அவனுக்கு பால் ஊத்தணும்.
எனக்கு ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க? அவன் நம்ம பையங்க.
இவனுக்கு ஸ்டெல்லாவை கட்டி வச்சா நல்லா வருவான்னு பார்த்தா இவன் பண்ண வேலைக்கு என் க்ளோஸ் பண்ணிட்டு என் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன்னு சொல்லி போயிட்டான். எங்களுக்கு எத்தனை வருஷம் நட்பு தெரியுமா? அது ஒரே செகண்ட்ல சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் வாமா வந்தேன்.
எனக்கு ஆனது ஆயிப்போச்சு, இன்னும் அதையே சொல்லிட்டு கிடக்காதீங்க.
சரி, இவன் ஆசைப்பட்ட அந்த சரோஜாவை இவனோட சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா அந்த பொண்ணு அவ குடும்பமும் இவனோட சேர்ந்து வாழ மாட்டோம், அனுப்ப மாட்டோம்னு அவங்க சொல்லிவிட்டாங்களே. அது எவ்வளவு பெரிய அசிங்க பத்தியா? யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். இப்போ அந்த பொண்ணுக்கு காலம் வந்திருக்கு, நல்ல வாழ்க்கை வந்திருக்கு. அதனாலத்தியா அவன் அவனோட சேர்ந்து வாழ்ந்தா மறுபடியும் வாழ்க்கை கெட்டு போயிட முடியாது, அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னு சொல்லிவிட்டா. அன்னைக்கு நம்ம வீடு ஏறி வந்து அந்த பொண்ணுக்காக அவங்க அப்பாக்கார பேச வந்தாரு. ஆனா நாம பேச விடாம அடிச்சே விரட்டணும். அதுக்காக பலனாதான் இப்ப நாம அனுபவிச்சுட்டு கிடக்கோம். நாம அவங்க வீடு ஏறி போகும்போது அவங்க நம்மள விரட்டுறாங்க. உண்மையை சொல்ல போனா பார்த்தல உன் மவனோட லட்சணம் என்னன்னு. இப்ப அவன் ஒரு செல்லா காசாகி போயிட்டான். ஒரு பிரயோஜனுக்கும் ஒத்த பைசாக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிட்டான். இப்படி ஒரு பையன் இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம். ஹலோ, யாரு? ஜேம்ஸோட தகப்பனா நீங்க? உங்க மகனுக்கு அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி கீழே ஊந்து கிடந்தாரு. கொண்டு போய் கீழ் பக்கம் ஆஸ்பத்திரியில சேர்த்து கிடக்கு. உடனே வந்து என்ன எதுன்னு பாத்துக்கோங்க. Over over. என்னது?
எனக்கு எனக்கு என்ன ஆச்சு?
உன் மகன் குடிச்சு விட்டு எங்கேயோ குப்பரை விழுந்து கடந்திருக்கா, கொண்டு போய் கீழ் பக்கம் ஆஸ்பத்திரியில சேர்த்து கிடக்காங்களாம்.
ஐயோ ஜான்சி,
குடிச்சு விட்டு வண்டியை ஓட்டினா இப்படிதான் ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ஆஸ்பத்திரியில சேர்ந்து கிடக்கணும். கீழ் பக்கம் ஆஸ்பத்திரியில சேர்த்து கிடக்காங்களாம். அப்படியே பக்கத்துல மென்டல் ஹாஸ்பிட்டல் கிடக்கு, கொண்டு போய் பேசாம நம்ம மாத்தி அங்க சேர்த்துட்டு வந்துருவோம்.
வாய மூடுங்க. ஒரு தகப்பன் மாதிரியே பேசுறீங்க. நம்ம வச்சிருக்கிறது ஒரே ஒரு புள்ளைங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க. என்னதான் அவன் உங்களுக்கு தொல்லை கொடுத்தாலும் தொலைஞ்சு போகட்டும்னு விட்டுற முடியுமா? கடைசி காலத்துல நாம செத்ததுக்கு அப்புறம் அவன் தான் நமக்கு கொல்லைய போடணும். நமக்கு இருக்கிறது ஒரு பிள்ளைங்க. வாங்க போய் பாப்போம் என்னாச்சு ஏதாச்சுன்னு.
வந்து தொலை. என்ன வீடு வெறிச்சோடியா இருக்கு? யாராச்சும் வீட்டுல இருக்காங்களா இல்ல வெளியே போயிருக்காங்களான்னு தெரியலையே. ம், கதவு திறந்து கலந்துச்சு, நாம பாட்டுக்கு காலிங் பெல் அடிக்காம உள்ள வந்துட்டோம். சரி, குரல் கொடுத்து பாப்போம். யாராச்சும் வீட்டுல இருக்கீங்களா? அத்தே, மாமா.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
அப்பா வெளியே போயிருக்காரு, அம்மா ரேஷன் கடைக்கு போயிருக்காங்க.
அப்ப வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லு. இருக்கட்டும், நான் அவங்கள பார்க்க வரல, உ- உன்னை பார்க்கறதுக்காக தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். அ, வந்தவங்கள வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டீங்களோ?
அதான் உள்ள வந்துட்டீங்களே, உட்காருங்க.
ஆ- ஆமால, உள்ள வந்துட்டேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும். அ, வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது, இந்த பூ கொட்டை வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க ஓகே. வந்ததுல இருந்து தலை குனிஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி? அ, நான் உங்களை தானே பார்க்க வந்திருக்கேன், கொஞ்சம் தலை நிமிர்ந்து என்ன நீங்க பார்க்கலாமே.
அப்பா அம்மா இல்லாத நேரத்துல வந்ததே பெரிய தப்பு. இதுல நான் உங்களை தலை நிமிர்ந்து பார்த்தா அது ரொம்ப பெரிய தப்பு.
ஓ ஓ ஆமால, நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது வந்து நான் எதுக்காக வந்திருக்கேன்னா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா. மாப்பிள வாங்க மாப்பிள, எப்ப வந்தீங்க? அ, இப்பதான் மாமா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஓ அப்படியா? ஏமாடி சரோஜா, மாப்பிளைக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் போட்டு கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதானே? இல்ல மாமா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அது வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள, சும்மா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலான்னு போனேன். இந்த உன் அத்தை ரேஷன் கடைக்கு போயிருக்காவோ, அரிசி பருப்பு எல்லாம் போடுறாங்களே, அது வாங்கறதுக்காண்டி போயிருக்கா. நீங்க உட்காருங்க, நாம பேசுவோம். என்ன சாப்பிடுறீங்க? ஜூஸ் டீ காப்பி ஏதாவது சாப்பிடுங்களே. ரொம்ப நாள் கழிச்சு முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஐயோ மாமா, நான் வரும்போது தான் எல்லாம் சாப்பிட்டு வந்தேன். இது நம்ம வீடு தானே, எப்ப வேணாலும் வந்து சாப்பிட்டா போச்சு. இப்போ இதுக்கு எதுவும் வேண்டாம் பாத்துக்கிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம் தான் வந்தேன். ஆ ஆ, சொல்லுங்க மாப்பிள. அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, கல்யாணம் சிம்பிளா நடந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா நடத்தணும்னு அப்பா ஆசைப்படுதாரு. அவர் உடம்பு ரொம்ப மோசமாயிட்டே போகுது. நல்லபடியா இருக்கும் போதே நல்லபடியா கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுதாரு. அந்த விஷயமா தான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். அதை நீங்க சொல்லவா வேணும் மாப்பிள? அதை நாம எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டோம்ல. அஹ் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள கல்யாணத்தை வச்சிடலாம்னு. அதெல்லாம் ஓகே தான் மாமா. கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்கணும்ல, அதெல்லாம் எவ்வளவு சீக்கிரத்துல எடுக்க முடியுமோ எடுத்து முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறமாட்டிக்கு கல்யாணத்துக்கு கிட்ட வரும்போது நமக்கு பாக்குறதுக்கு வேலை கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு அதுக்காக தான் சொல்ல வந்தேன். எங்க அக்காவும் மாமாவும் நாளைக்கு வருவாவோ, நீங்க எல்லாம் கிளம்பி போய் கல்யாணத்துக்கு தேவையான பட்டு புடவையை பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் மிச்சமா இருக்கும்ல. அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாப்பிள. நானும் உங்ககிட்ட கேட்கலாம் தான் இருந்தேன், அஹ் நீங்களும் சொல்லிட்டீங்க. அஹ் அப்புறம் பத்திரிக்கை பத்திரிக்கை ஒன்றும் பெருசா அடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முக்கியமான ஆளுங்க மட்டும் பார்த்து கொடுத்துட்டா போதும். சொந்த பந்தம்னு சொல்லிக்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான பேர் இருக்காவோ. இருந்தாலும் அப்பாவுக்கு இப்படி உடம்பு முடியாம இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து எட்டி பார்க்கல. அந்த கோவத்துல அப்பா சொந்தக்காரங்களே வீட்டுல சேர்க்கறதும் கிடையாது. முக்கியமானவங்களுக்கு மட்டும் பத்திரிக்கை பார்த்து வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆ, சரிங்க மாப்பிள, அப்ப நாளைக்கு எல்லாரும் கிளம்பி நேரா கடைக்கு வந்துருவோம். நீங்களும் அப்படியே வந்துருவோம். ஆ, பட்டு புடவையை வந்து பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்க மாமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரமாட்டேன். அக்காவும் மாமாவும் வீட்டுல இருந்து வருவாங்க. உங்களுக்கு என்ன விருப்பமோ எவ்வளவு விலையில வேணுமோ நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. ஆ, சந்தோஷம் மாப்பிள. சரி உட்காருங்க, சாப்பிட்டுட்டு போலாம். ஆ இல்ல மாமா, சாப்பாடுல எதுவும் வேணாம். நான் இப்பதானே சொன்னேன் சாப்பிட்டு நீ. ஆடு என்ன மாப்பிள நீங்க பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டீங்கோ, வந்துட்டு அப்படியே பரப்பரன்னு பறக்கிறீங்களே. அது அது வந்து மாமா, வீட்டுக்கு ஒரு பர்மிஷன் உங்க டாக்டர் கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தனியா பேசிக்கலாமா? அது என்ன மாப்பிள்ள நீங்க என்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கறீங்க? உங்க வருவால மனைவியால உங்களுக்கு என்ன தோணுதோ மனசு போல பேசிடுவாங்க. நான் என்ன தப்பு குறையா சொல்ல போறேன்? என் மாதிரி சரோஜா மாப்பிள்ளை உங்கள்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டாரு, போ போய் பேசிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
எங்க அப்பா போயிட்டாரு, என்ன பேசணுமோ சொல்லுங்க.
அடே என்ன சொல்றது, நீங்க ஆவண தலையை குடிச்சுக்கிட்டு தரையவே பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு நாள் தலை நிமிர்ந்து என்ன பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த வெக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நான் வந்து விஷயத்த சொல்லிடுறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுக்காகத்தே நான் வந்து உங்களுக்கு போனைக்கு ஒரு நாள் போன போட்டேன். ஆனா நீங்க பேசுறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு போன பாதியிலே வச்சுட்டீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு மறுபடியும் போன போட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நானும் அமைதியாயிட்டேன்.
நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் கூட உங்களுக்கு போன போட்டேன், ஆனா நீங்க தான் எடுக்கல.
அப்படியா? நீ போன போட்டியா? இல்லையே, எனக்கு அப்படி எந்த போன வந்த மாதிரி இல்லையே.
அது என்னோட நம்பர் இல்ல, வேற ஒரு நம்பர்ல இருந்து பண்ணேன்.
ஓஹோ, அப்ப சரியா. அது வேற ஒண்ணும் இல்ல, புது நம்பர்ல இருந்து எந்த போன வந்தாலும் நான் எடுக்கிறது இல்ல, பிளாக் பண்ணி விட்டுருவேன். அதுக்கு காரணம் ஒரு ஆள் தான் ஸ்ட்ராங் நம்பர் போட்டு நைய நையன்னு திட்டி எனக்கும் அந்த ஆளுக்கு பயங்கரமா சண்டை வந்துருச்சு. அப்பையில இருந்து புது நம்பர் வந்தாலே நான் போன எடுக்கிறதுல போன பிளாக்ல போட்டு வச்சிருவேன்.
ஐயோ, ராமதானே ராணி அக்கா போன்ல இருந்து போன போட்டோம். அவங்க வீட்டுக்காருக்கும் இவருக்கும் அதனாலதான் சண்டை வந்துச்சுன்னு வேற சொன்னாங்களே. சரி, நாம தான் போன பண்ற விஷயம் தெரிய வேணாம், பேசாம சொல்லாம அப்படியே விட்டுருவோம்.
அப்புறம் முக்கியமான விஷயம் சொன்னல, அது வேற ஒண்ணும் இல்ல, அது எல்லாமே என் அப்பாவை பத்தியும் வீட்டை பத்தியும் தான். இதை நான் பொண்ணு பார்க்க வந்து அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனாலும் நம்ம பொண்ணு தானே பார்க்க வந்திருக்கோம், கன்ஃபார்ம் ஆகல, அதனாலதான் இந்த விஷயத்தை பத்தி அன்னைக்கு பேச முடியல. சரி, இதுக்கப்புறமும் உங்ககிட்ட பேசாம இருக்க கூடாதுல்ல, அதனாலதான் பேச வந்துட்டேன். அது என்னன்னா, எங்க அப்பாக்கு கை கால் வராம படுத்து படுக்கையா கிடக்காரு. பல வருஷமா கிடையாது, இப்பத்தியா ஒரு ரெண்டு வருஷம் போல. நாங்களும் எல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து தான் கிடக்கோம். ஆனா சரியான படம் இல்ல. இருந்தாலும் அவர் மனசுல கொஞ்சம் சங்கடமா கிடக்காரு. எங்க அம்மா போனதுக்கு அப்புறம் இப்படி ஆகி போச்சுன்னு நினைச்சு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்காரு. நீங்க கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பாவையும் அந்த வீட்டையும் நீங்க நல்லா பாத்துக்கணும். அதுதான் என் ஒரே ஆசை. வெளிநாட்டுல நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் பூராவே வீடு செலவுக்கோ எங்க அப்பாவோட வைத்திய செலவுக்குமே சரியா போயிடும். எங்க அக்கா கிட்ட இது வரைக்கும் நான் கணக்கு கேட்டதே கிடையாது. அதே மாதிரி நீங்களும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சண்டை சச்சரவு இல்லாம அமைதியா இருக்கணும், குடும்பம் ஒத்துமையா இருக்கணும். என் எண்ணெல்லாம் அது ஒண்ணு மட்டும்தான். எங்க அப்பாவை நீங்க நல்லா பாத்துக்கணும். அவருக்கு நீங்க மருமகளா இருக்கக்கூடாது, ஒரு மகளா இருந்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும். அதுதான் என் எண்ணமும் கூட.
சரிங்க.
எங்க அப்பாவுக்கு கண்டிப்பா கை கால் சரியாயிடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா அவர் மனசும் சரியாயிடும். இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட போன்லேயே சொல்லிருப்பேன். இருந்தாலும் அது அந்த அளவுக்கு முறையா இருக்காது. நேர்ல பார்த்து பேசினா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்தேன். ஆமா, நீங்க ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது அது வந்து நம்ம வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் இவர்கிட்ட சொல்லலாமா, சொல்ல வேணாமா? ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே. உண்மையை சொல்லணும்னா அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காம போயிடுச்சுன்னா.
Flashback.
ஏங்க இந்தாங்க பிபி மாத்திரையா சாப்பிடுங்க
அடி போடியவளே, இனிமேட்டு இந்த பிபி மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது
அப்படின்னு டாக்டர் சொன்னாங்களா? மூணு வேளையும் மறக்காம சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மாத்திரையில சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லிருக்காங்க. அப்படியா ரத்த கொதிப்பு ஏறாது, கூடாது, குறையாது, அப்படியே கிடக்கும், மெயின்டைன் பண்ண முடியும் சொல்லியிருக்காங்க. மறந்துட்டீங்களா?
எட்டி தபரி, அன்னைக்கு ஏன் மவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு போலான்னு நினைச்சு நான் கஷ்டப்பட்டேன். அதனால வந்துடி பிபி சுகர் எல்லாம். அத இப்ப அப்படி கிடையாது. என் மவ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாளே. இன்னைக்கு இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமான அப்பேன் நான் தாண்டி. என் மவ கல்யாணத்தை இந்த ஊர் உலகத்துல யாருமே நடத்திருக்க கூடாது. அந்த அளவுக்கு ஜாம் ஜூம்னு நல்லா செலவு பண்ணி பயங்கரமா கோலாகலமா திருவிழா மாதிரி நடத்தணும்டி. அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். இனிமேட்டு இந்த மருந்து மாத்திரை நான் சாப்பிட போறதே இல்ல. என் மகன் எல்லாத்தையும் மாத்திவிட்டால.
பாரு, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கீங்களோ? உங்க மகன் மேல அவ்வளவு நம்பிக்கையா?
பின்ன இன்னைக்கு அந்த ஜாம்ஸா அவன் குடும்பமும் வந்தப்போ அவங்க மூஞ்சில அழைச்ச மாதிரி சொல்லிட்டோம்ல, எனக்கு எங்க அப்பா மத்திய முக்கியம், அவங்க சொல்ற பையனை நான் கட்டிக்கிறோம்னு. அந்த ஒத்த வார்த்தடி இந்த உலகத்திலே சந்தோஷமான அப்பங்காரன் நான் தாண்டி. சரிதான் போடி, இனிமேட்டு இந்த மருந்து மத்தியில நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு எல்லாமே சரியா போச்சுடி.
ஆ சரிதான் சரிதான். இவ்வளவு நாளா மகன் மேல கோச்சுக்கிட்டு அவகிட்ட சரியா கூட மூஞ்சி கொடுத்து பேசாம கிடந்தீங்க. இப்போ அவளால மருந்து மாத்திரையே சாப்பிட மாட்டேன், சந்தோஷமா கிடக்குன்னு சொல்றீங்க. ஆ சரிங்க.
அவ ஏமாகடி ஏமாக, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஏமாக. எங்க அப்பா தான் முக்கியம்னு அத்தனை பேர் முன்னாடி சொன்னா பத்தியா, அந்த ஒத்த வார்த்தை தாண்டி என்னை இந்த உலகத்துல உசுரோட இருக்க வச்சிருக்கு. என் கவலையெல்லாம் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும். ஆம்பிடிங்க.
சரிப்பா சாமி, இனிமேட்டு நான் உங்களை இந்த மருந்து மாத்திரை சாப்பிட சொல்ல மாட்டேன். ஆட்டோ, நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். ஐயோ, நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா அப்பா ஆசைப்பட்டுட்டு கிடக்காரு. நாம உண்மை சொல்லி போய் ஒரு வேளை இந்த கல்யாணம் நடக்காம போயிடுச்சுடா, அதுக்கப்புறம் அப்பா மறுபடியும் மருந்து மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சுவாரு. இனி என் மகளாவே ஏத்துக்க மாட்டாரு. வேண்டாம், இதை சொல்லாம விட்டுடுவோம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
சரோஜா, சரோஜா, ஏதோ சொல்லணும்னு வந்த, எதுவுமே சொல்லாம அமைதியாயிட்டியே, என்ன விஷயம்?
அது அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க சொன்னதுங்க. உங்க வீட்டுக்கு ஒரு மருமகளா இல்லாம ஒரு மகளா இருப்பேன், உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாவும் இருப்பேன்.
Thanks. அப்புறம் நாளைக்கு அக்காவும் மாமா வந்துருவாங்க. உனக்கு என்ன விலையில என்ன மாதிரி என்ன கலர்ல புடவை வேணுமோ பார்த்து எடுத்துக்க, சரியா? விலையை பத்தி கவலைப்படாத, உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்து எடுத்துக்க. ம்? ஏன்னா என்னாலதான் கொஞ்சம் வர முடியாது, கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இருந்தாலும் உனக்கு வேணுன்றதை நீயே பார்த்து செலக்ட் பண்ணிக்க, சரியா?
சரிங்க.
சரி, அப்ப நான் கிளம்புறேன். மாமா வெளியே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே நான் கிளம்புறேன், சரியா?
ஆ சரி. இப்படி ஒரு நல்ல மனுஷங்கிட்ட உண்மையை சொல்லாம இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஆனா சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியமா இல்ல. ஒருவேளை இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா அப்புறம் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. பாப்போம், என் தலையில என்ன எழுதிருக்கோ அதான் நடக்கும். ஒருவேளை வேற ஒருத்தவங்க மூலமா இந்த உண்மையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நாம சொல்லி அதனால கல்யாணம் நின்னு போச்சுன்னா அப்புறம் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நாம இதை பத்தி பேசாம அப்படியே விட்டுறதுதான் நல்லது.
சின்னப்பொண்ணே, ஆபீஸ்க்கு நேரமாவது சீக்கிரம் ஓடியா. அங்க அடுப்பறையில இன்னொருத்தன் என்னத்தை பக்கம் தின்னுட்டு கிடக்கான்னு தெரியல. எப்பா முதுகு புடிச்சுட்டு நேத்து வேண்டா வேண்டாம்னு சொல்லி கேட்காம சுண்டல அவிச்சு ஒரே பொன் கிண்ணத்துல கொட்டி விட்டுட்டான். வாய் சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறான், வாயிலே வச்சு முந்தி விட்டுட்டான். சுண்டல கொழுக்கட்டை தின்னு தின்னு முதுகு வாழ பிடிச்சி விட்டு ஆபீஸ்ல போய் எப்படி உட்காந்து வேலை செய்யறதோ தெரியல. சின்னப்பொண்ணே,
ஐயோ, ஏன் அப்படி கத்திக்கிட்டே கிடைக்கல தெரியல. கொண்டு வர வேண்டாமா? ஏன் புடிங்க.
என்னது தெரியுமா பெரிய பையில
லஞ்சுக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு.
அப்படிங்கப்பா பையோட சைஸ் பார்த்தா கூட்டு பொரியல் ரசம் வடை அப்பளம் பாயாசம் ஒவ்வொன்றா செஞ்சு வச்சிருக்கா போல இருக்கே. இன்னைக்கு ஒரு இப்படி பிடிச்சிட வேண்டியதியா. சின்னமா, உன் புடிச்ச மேல உனக்கு எக்கச்சக்க அக்கறை இருக்கு, எனக்கு எல்லாம் தெரியுது. இருந்தாலும் கூட்டு பொரியல் எல்லாம் எக்கச்சக்கமா இருந்தாலும் குட்டி குட்டி டப்பாவில போட்டு வழக்கம் போல கொடுப்பல, அதே லஞ்ச் பாக்ஸ்ல கொடுக்க வேண்டியதானே. இவ்வளவு பெரிய பையன் நான் எப்படி கொண்டு போறது சொல்லு?
என்னது கூட்டு பொரியலா? ஏங்க நேத்து சுட்ட கொழுக்கட்டையும் சுண்டுல தான் உள்ள வச்சிருக்கேன்.
இது நேத்து சுட்ட கொழுக்கட்டை சுண்டலா? அ- அது லஞ்சுக்கு.
ஆமாங்க, ஆச்சி தான் சொன்னாங்க. ஹம், இன்னைக்கு சுட்ட கொழுக்கட்டை மறுநாக்கா வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் சுவையா இருக்கும், அற்புதமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. அதான் கொழுக்கட்டையை நிறைய குண்டா நிறைய சுட்டு வச்சிருக்காங்களே, மீந்து போய் கிடக்குல, அதை கொடுத்து விட்டேன். சுண்டலும் சூடு பண்ணி தான் வச்சிருக்கேன், கெடாது சரிங்களா?
சின்னம்மா, இதுல ரொம்ப பெரிய தப்புமா. மூணு வேளையும் கொழுக்கட்டை சாப்பிட சொன்னா எப்படி முடியும் சொல்லு பாப்போம். நேத்துக்கு சாப்பிட்டதே முடியாம கிடக்கு. இந்த பாரு, வாட்டர் சொல்றதுக்கு என்ன, ஒ- ஒ- ரெண்டு பாத்ரூம் கூட வர மாட்டேங்குது பாத்துக்க. சுண்டல சாப்பிட்டு சாப்பிட்டு வாயு தொல்லை தான் அதிகமாக கிடக்கு. இப்ப அதையா வேற லஞ்சுக்கு பேக் பண்ணி வச்சிருக்கேன். இதுல வேற கொழுக்கட்டை வேற, மூணு வேளை கொழுக்கட்டை எப்படி ஒரு மனுஷனால முழுங்க முடியும்?
ம், குச்சியை வச்சு குத்துக்க முடியும். இந்த பாருங்க, கொழுக்கட்டை நேற்று சுத்தது மீந்து போய் கிடக்குல, அதுல தூக்கி குப்பையில கொட்ட முடியும்? நல்லா தான் கிடக்கு, ஒன்னும் கெட்டல போகல. உங்க ஆப்பிச்சிலதியா முஸ்லீமு கிறிஸ்டின்னு எல்லா நண்பர்களும் கிடப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. மாத்தி மாத்தி எல்லாருக்கும் பலகாரம் கொடுங்க. அப்பத்தானே நாளைக்கு அவங்க வீட்டுல விசேஷம்னா உங்களுக்கு பிரியாணி கொடுப்பாவா?
ம்.
இந்த பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னா பலகாரம்லாம் கொண்டு போய் மத்தவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் விருந்தோம்பலே. அவங்களும் அப்பதான் சந்தோஷப்படுவாங்க. அவங்க வீட்டுல விசேஷம்னா அதே மாதிரி கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த பாருங்க, லஞ்சுக்கு உங்களுக்கு சேர்த்து தான் வச்சிருக்கேன், அதனால சாப்பிட்டுருக்கேன். இந்த பாருங்க, டின்னர் கூட உங்களுக்கு கொழுக்கட்டை தான்.
என்னது, மூணு வேளையும் கொழுக்கட்டையா?
ஆமா, அது ஏதாவது சூடு பண்ணி மறுபடியும் வைப்போம். எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு கொழுக்கட்டை துணுப்பிட்டு தண்ணியை குடிச்சுட்டு படுக்க வேண்டியதுதான். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரிங்களா? டாடா, பாய், see you.
அட கடவுளே, விநாயகர் சதுர்த்தி வந்தாலும் வந்துச்சு, எல்லாரும் வீட்லயும் இந்த சுண்டலும் கொழுக்கட்டையும் இல்லாம கலக்கிறதுல ஒரே நாள் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுனா எப்படி சாப்பிடுறது? இதுல வேற மறுநாளைக்கு மூணு வேளையும் சோத்துக்கு பதிலா கொழுக்கட்டையா திங்கிறது. நண்பர்களே, உங்க வீட்லயும் இதே நிலைமை தானா? கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியில கொழுக்கட்டை தானா? ஹம். ஏன் சோக கதைய கேளு தாய் குலமே, ஆமா தாய் குலமே, கொழுக்கட்டைய சாப்பிடத்தான் வாய் வரலையே, ஆமா வாய் வரலையே.